வந்துட்டு லைவ்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கேட்கப்பட்ட கேள்வி. என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஹாட்ஸ்டார்ல வந்துட்டு கேட்டிருப்பாங்க. ஆல்ரெடி வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு வாரம் ஒரு நாள் வந்து அந்த ஒரு மக்கள் கேட்கப்பட்ட கேள்வினால ஒரு வந்துட்டு ஒரு பதில் ஆன்சர் ஒண்ணு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதான் வந்துட்டு இப்ப நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு எந்த வீட்டார் வந்துட்டு நம்பிக்கைக்குரியவர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டிருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு கேர்ள்ஸ் டீம் தான் நம்பிக்கைக்குரியவர் நம்பிக்கைக்குரியவர் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு இதுல வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துட்டு இதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு பாய்ஸ் வந்துட்டு கேர்ள்ஸ் வந்துட்டு ரேங்க் படி நிப்பாட்டி வைக்கணும். நம்பிக்கைக்குரியவர் இவர் ஃபர்ஸ்ட் ரேங்க், இவர் செகண்ட் ரேங்க், இவர் தேர்ட் ரேங்க் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டீமா சேர்ந்து இப்போ வந்துட்டு அவங்க கேர்ள்ஸ் டீம் வந்து ரேங்கா நிப்பாட்டி வச்சு இவங்க வந்துட்டு இந்த ரேங்க்ல இருக்காங்க, இந்த ரேங்க்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிப்பாட்டிக்கணும். இதை வந்துட்டு எப்படி சூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பாய்ஸ் டீம் வந்து ஆல்ரெடி எப்பயும் போலதான் என்னன்னா ஜனநாயகப்படி நாங்க ஓட் லிஸ்ட்டை வச்சுதான் சூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. கேட்கும்போது வந்து அன்சிதாவோ Pavithra வோ Tharshika ஆனந்தி அந்த மாதிரி வந்து அந்த ஒரு சீக்வன்சில வந்துட்டு போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? இதுல வந்து ஓட்டு வந்துட்டு தர்ஷிகாக்கு அதிகமா இருந்துச்சுன்னா Tharshika, ஆனந்திக்கு அதிகமா இருந்துச்சுன்னா ஆனந்தி, அந்த மாதிரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் இடம் செகண்ட் இடம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இது சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வந்துட்டு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல ஷாக்கிங் தான். ஏன்னா பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பாய்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேள்னா அவங்க தான். ஓகேங்களா? சைலண்டா இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனைக்கு இன்வால்வ் ஆக மாட்டாங்க, தேவைப்படுற நேரத்துக்கு இன்வால்வ் ஆவாங்க, எல்லாத்துக்குமே ஒரு கேர் பண்ணுவாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Anshitha தான். அவங்க தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாய்ஸ் டீம் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்துட்டு எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பிக்கைக்குரியவர் வந்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் இடத்துல வந்துட்டு நம்ம ஆனந்த் சி சி Anshitha. ஓகேங்களா? இவங்க வந்துட்டு இருக்காங்க. எனக்கு லாஸ்ட் இடம் பார்க்கும்போது தான் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. போதுண்டா டே முடிச்சு விட்டீங்கடா டே முடிச்சு விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இடத்துல போயிட்டு தலைவியை தூக்கி தூக்கி போட்டாங்க. அங்க வேர்ட் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவங்களும் ஒண்ணுமே சொல்ல முடியல. எப்படின்னா அதுக்கு வந்துட்டு எதனால ஃபர்ஸ்ட் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. அதுல வந்துட்டு அந்த மஞ்சரிக்கு ஒண்ணுமே வரல, எவனுமே ஒண்ணுமே சொல்ல. நிக்க வைக்கணும்னு நிக்கிறோம்பா, ஏன்னா வந்துட்டு 8 பேர்த்த நிக்க வைக்க சொல்லியிருக்காங்க மக்கள், அதனால லாஸ்டா நிக்க வச்சிருக்கோம். இதே வந்துட்டு நிக்க வைக்காம இருக்கணும்னா பாத்தீங்கன்னா நான் உங்களை கூப்பிட்டுருக்க மாட்டோம், நீங்க கீழே உட்காந்துருப்பீங்க, ஏதோ ரேங்க் படி நிப்பாட்டி வைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்களுக்கு கூப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இதுனால மட்டும்தான் அவங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்க. வச்சு மிச்சம் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சௌந்தர்யாவுக்கும் வந்துட்டு மேக்ஸிமம் யாருமே சொல்ல, மிச்சம் எல்லாத்தையுமே வந்துட்டு ஓரளவுக்கு நார்மலா சொல்லிட்டே வந்தாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது எல்லாமே சொன்னாங்க. ஆனா லாஸ்ட் ரெண்டாவது முடியலடா, உங்க 2 பேரா வச்சு எங்களால மேய்க்க முடியலடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாய்ஸ் டீம் வந்துட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் இடத்துல வந்துட்டு Anshitha இருக்காங்க. செகண்ட் இடத்துல வந்துட்டு ரேங்க் படி செகண்ட் இடத்துல வந்துட்டு நம்ம Pavithra, அண்ட் தேர்ட் இடத்துல வந்துட்டு நம்ம யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Tharshika, நம்பிக்கைக்குரியவர் Tharshika அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு பேரை வாங்கியிருக்காங்க. ஆனா வெளியில வந்துட்டு 20% 200% விஷம் அப்படிங்கிற ஒரு பேரையும் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு SACHANA, நாலாவது இடத்துல வந்துட்டு SACHANA இருக்காங்க. SACHANA நம்பிக்கைக்குரியவராடா டேய் டேய் வெளியில வந்து பாருங்கடா, கொஞ்சமாச்சும் வெளியில வந்து பாத்தோம்னா ஏன்டா நம்பிக்கைக்குரியவர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்களே திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்கடா அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து SACHANA பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது வந்துட்டு ஆனந்தி. ஆனந்தியாடா பின்னிட்டீங்க போங்கடா. டேய், உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி அங்க வந்துட்டு சேர்த்துக்கிட்டு இருக்குதுடா, அதை முதல் செக் பண்ணி பாருங்கடா. ரெண்டாவது ப்ரோமோல கூட உங்களை வந்துட்டு அப்படியே குறைமேல் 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 குறைமேல்ட்டு நிறைய சொல்லிட்டு இருக்கடா, போய் பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஆறாவது வந்துட்டு Jackqulin. Jackqulin வந்துட்டு கரெக்டான இடம் தான், ஆறாவது இடம் தான். எனக்கு தெரிஞ்சு எட்டாவது இடம் கொடுத்துருக்கலாம் நம்பிக்கைக்குரியவருங்க. ஏன்னா அது மேல எனக்குலாம் சுத்தமா நம்பிக்கையே இல்லை. ஆனா அது எப்படின்னா நான் சொல்றதா சட்டம், நான் சொல்றதா கரெக்ட் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு ஆடும் அந்த Jackqulin. இப்ப வந்து நெக்ஸ்ட் ஏழாவது இடத்துல சௌந்தர்யா அண்ட் எட்டாவது இடத்துல மஞ்சரி, இவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு பாய்ஸும் வந்துட்டு சொன்னாங்க. எதுவுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரீசனை சொன்னாங்க. நீ உங்களை நிப்பாட்டி வச்சிருக்கதே வந்துட்டு சும்மா ஷோ காண்டி நாங்க நிப்பாட்டி வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேத்தையும் செம்மையா அசிங்கப்படுத்தி விட்டாங்கிறது நல்லபடியா தெரிஞ்சு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்ல லாஸ்ட் அது 7th 8 அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.